அடியேன், நான் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
அரியன் எம்பார் சுவாமி.
அடியேன் தெரியும் சார். அடியேன் அடியேன் அடியேன்.
அடியன் சொல்லுங்க சுவாமி.
நம்ம மடத்தையும் சம்பிரதாயத்தையும் காக்கிறதுக்கு தான் தேவரீர் வந்து இப்ப சன்னியாசியா ஆயிருக்கீர்.
ஆயிருக்கு. ஆமா.
யாரையும் தனி மனுஷனை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக தேவர் ஆகல.
இல்ல.
ஆ
சொத்து, மடத்துக்கு சொத்து இருக்கு. அந்த சொத்து என்ரோல்மெண்ட்ல இருக்கு.
ஆ அடியேன் அடியேன்
அதனாலே அந்த சொத்துல தலையிடாத தலையிடாதேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அடியேன்.
நான் சேகர் பாபு பார்த்த போது அவர் என்ன சொன்னார், உமக்கு நான் ஏன்பா நீங்களே எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்டார் ஈவோவை.
ஆ
ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கும் போது. ஏன் இவருக்கு 5000?
ஏன் அவாத்துக்கு போனீங்களா? சரி, துர்காஸ்தான வீட்டுக்கு போனீங்களா?
இல்ல இல்ல, சேகர் பாபு தான் அந்த ஃபங்க்ஷன்.
போனீங்க இல்ல, நீங்க போனீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏதோ இப்ப ரீசெண்டா கேள்விப்பட்டேனே.
இல்ல இல்ல, ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
என்ன ஃபங்க்ஷன்?
அது ஏதோ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த ஏதோ ராமானுஜர் நூல் வெளியீட்டு விழா, அதுலதான் போயிருந்தார் வஞ்சி.
சரி. இல்ல ஏதோ பிராமண தோஷமா எடுத்து ரெண்டு பிராமணனுக்கு யதிக்கு வந்து ததியாராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணான்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
அப்புறம் ஆமா ஆமா, இது பிராமண தோஷமா போச்சு, அதனால எதிகளுக்கு போடணும்னு சொல்லி, இல்ல சுவாமி அதெல்லாம் நான் அரசியல்ல வர மாட்டேன், நான் ஏதோ இது இந்து மத அரசியல் சார்ந்த இது, அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும், எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு, அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜியரை உட்காத்தி வச்சுட்டா, அவரை எதுவுமே அசைக்க முடியாத உட்காத்தி வச்சுட்டா.
அப்புறம் ஏன் அதை சொல்லிவிடும் சுவாமி. ம் ம்
இவ அந்த மணவாள கூட்டமெல்லாம் என்னை அந்த மாதிரிதான் உள்ளுக்குள்ள ஒரே
சரி. ம். தேவர் வேற யாரு போனது? ரெண்டு பேர் போனது யாரு? தேவர் இன்னொருத்தர்
நானும் போதும் அது சொல்றேன் நான். ஏன்னா
சாதிக்கா சாதிக்கா என்ன முழுக்க நனைஞ்ச அப்புறம் முக்காடு சாதிக்கா.
நான் போனேன் சொல்றேன் நான்.
யாரு இன்னொரு யத்தி யாரு? மன்னார்குடி ஜீரா
மன்னார்குடி ஜெயர், ஜென்ரலங்கா ஜெயர், அவர் RSS அவரு வரமாட்டேன்.
வந்தாரா?
ஆமா ஆமா, அவரும் வரமாட்டேன்.
இல்லையா?
வேற எந்த இவர் எந்த ஜீயர்,
ஸ்ரீவில்லிபுத்தூரா?
ஆழ்வார் திருநகரி ஜீயரும் நாங்க அந்த சீவலிபுத்தூர் ஜீயரும் போனோம்.
சரி சரி சரி, 3 பேர் போனீங்க.
அந்த கொள்ள ஆமா கொஞ்சம் இதுவா இருப்பாரு, ஷார்ட்டா இருப்பாரு
சரி சரி. தெரியும் தெரியும் தெரியும்.
அவர் தான் போனோம்.
என்ன சம்பாவனை பண்ணலா?
சம்பவம் ஒன்றும் இல்லை சுவாமி, வெறும் சம்பவம் எதிர்பார்த்துல போல.
ஆ ஆ
அவளால அவ ரெண்டு பேரும் விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னார். ரொம்ப சுவாமி எளிமையா இருக்கார், கூட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரார்.
ஆ ம்
அதனால இப்ப ஏதோ சன்னியாசி காலடி வச்சா ஏதோ ஜோசியன் சொன்னாரா, அது அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவாருன்னு சொன்னார்.
ம் ம். சாப்பிட்டாளா? சாப்பிட்டு சாப்பாடு போட்டாளா?
ஐயோ ஒரு பச்சை தண்ணி கூட நான் ஒன்றும் தொட மாட்டேன்ட்டேன்.
ஆ சரி சரி
எதுவுமே இல்லை, எதுவுமே நாங்கள் எதுவும் தொடலை.
சரி.
அப்படி ஆமா தூரம் இருந்து அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா, எல்லாருமே எல்லாம் பண்ணா.
ம் ம்.
ஆனா வேற எதுவும் நாங்க எதுவும் இது பண்ணிக்கல.
சரி சரி.
அதான்
அடியேன் அடியேன்.
அதனால கோயில்லையும் ஒரு
சரி, தேவர் தேவர் ஆலோசனை பண்ணி சொல்லும். தேவர் எப்ப சொல்றீங்களோ அது வரைக்கும் காத்துட்டு இருக்கு.
சரி சரி அடியன் சொல்றேன் சுவாமி, நான் நாளைக்கு சொல்லிடுறேன் நான்.
தைரியமா சொல்லும், தைரியத்தை வர.
ஆமா ஓகே, தீர ஆராய்ஞ்சு சொல்லிடுறேன் நான்.
அடி.
அதான்.